புதிய பாடத்திட்டத்தின்படி முழுமையான கவரேஜ், 10 ஆண்டுகளின் கேள்வித்தாளின் தொகுப்பு தற்போது பரபரப்பான விற்பனையில். சுரா டெட் கைட் புதிய பதிப்பு அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available at Amazon and Flipkart.
தமிழகத்தின் வட மாவட்டங்களில் கருவில் உள்ள குழந்தையின் பாலினத்தை கண்டறிந்து அதனை கலைக்கும் சம்பவங்கள் அதிகரித்துள்ளது. Kallakurichi, திருப்பத்தூர், கடலூர் மற்றும் ஆந்திர மாநிலம் சித்தூரில் இயங்கும் சட்டவிரோத ஸ்கேன் மையங்கள் மூலம் இது நடக்கிறது. சேலம், கள்ளக்குறிச்சி, தர்மபுரி, கிருஷ்ணகிரி ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த கர்ப்பிணிகள் இங்கே அனுப்பப்படுவது சுகாதாரத்துறையினர் விசாரணையில் தெரிய வந்தது. இதனிடையே கள்ளக்குறிச்சி மாவட்டம் செம்பாங்குறிச்சியில் கருவின் பாலினத்தை கண்டறிந்து தெரிவிக்கும் கும்பல் உள்ளதாக சேலம் மாவட்ட சுகாதாரத்துறைக்கு தகவல் கிடைத்தது. அவர்கள் செம்பாங்குறிச்சி பகுதியில் ரகசியமாக சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது ஒரு வீட்டில் கர்ப்பிணிகளுக்கு ஸ்கேன் செய்து கருவின் பாலினத்தை தெரிவித்தது கண்டறியப்பட்டது. இங்கு சேலம், கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர், புதுச்சேரி ஆகிய இடங்களிலிருந்து வந்த 8 கர்ப்பிணிகளுக்கு கருவின் பாலினத்தை கண்டறிய தலா 25,000 வாங்கியது விசாரணையில் தெரிய வந்தது. அந்த வீட்டில் இருந்த ஸ்கேன் மிஷின், பணத்தை பறிமுதல் செய்த சுகாதாரத்துறையினர் கர்ப்பிணிகளுக்கு ஸ்கேன் செய்த மணிவண்ணன் என்பவரை மடக்கி பிடித்து விசாரித்தனர். இது பற்றி தகவலறிந்த சின்னசேலம் போலீசார் சம்பவ இடத்துக்கு சென்றனர். அவர்களிடம் 2 பேரையும் சுகாதாரத்துறையினர் ஒப்படைத்தனர். இது குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் விசாரணையை தொடங்கினர். கர்ப்பிணிகளை அனுப்பிய புரோக்கர்கள் குறித்தும் விசாரிக்கப்பட்டது. அப்போது திருப்பத்தூர் மாவட்டம் பூங்குளத்தைச் சேர்ந்த புரோக்கர்கள் கவிதா, இளவரசிக்கு இதில் தொடர்பு இருப்பது தெரிய வந்தது. அவர்களின் செல்போன் நம்பரை வைத்து இருக்கும் இடத்தை கண்டுபிடித்த போலீசார் அங்கே சென்றனர். அப்போது 3 கர்ப்பிணிகளை கருக்கலைப்பு செய்ய ஒரு வீட்டில் ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருந்தது. அதனை தடுத்து நிறுத்திய போலீசார் இதற்கு மூளையாக செயல்பட்ட கவிதா, இளவரசியை கைது செய்தனர். கருக்கலைப்பு நடக்க இருந்த வீட்டில் இருந்து மீட்கப்பட்ட கர்ப்பிணிகள் 3 பேரை திருப்பத்தூர் போலீசார் விசாரணைக்கு அழைத்து சென்றனர். சம்பவம் குறித்து திருப்பத்தூர் SP Shyamaladevi broker மற்றும் கர்ப்பிணிகளிடம் விசாரணை நடத்தி வருகிறார். ஏற்கனவே கடந்த 2 வாரங்களுக்கு முன் திருப்பத்தூரில் சட்டவிரோதமாக கருக்கலைப்பில் ஈடுபட்ட டாக்டர், லேப் டெக்னீஷியன் உட்பட ஒரு கும்பலே கைதானது. இப்போது மீண்டும் இன்னொரு கருக்கலைப்பு நெட்வொர்க் சிக்கியிருப்பது அதிர்ச்சியை உண்டாக்கியுள்ளது.